வணக்கம் நேயர்களே, welcome to Mayilosai YouTube channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தகவல் என்னன்னா, தை திருநாள், அதாவது தமிழர் திருநாள், தமிழரின் சிறப்புகளை கூறக்கூடிய pongal பண்டிகை. இது நம் தமிழரின் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் நமது விவசாயத்தையும் பற்றி, அந்த சூரிய தேவன் நமது விவசாயத்திற்கு மிக ஊன்றுதலாக இருந்த அந்த சூரிய தேவனுக்கு நன்றி சொல்லக்கூடிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. அத்தகைய சிறப்புமிக்க இப்பொங்கல் பண்டிகையை இன்றளவும் நாம் ஏன் கொண்டாடுகிறோம் என்பதை விரிவாக விளக்குகிறார் ஐயாபுரம் கிராமத்திலிருந்து இளங்கவிஞர் சு குழந்தை ஜேசு ஐயா அவர்கள். வாங்க, அவர்கிட்ட போய் நம்ம இந்த pongal விழாவை ஏன் மக்கள் இன்றளவும் கொண்டாடுகிறார்கள் என்பதை விரிவாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நாம ஏன் இந்த பொங்கலை இன்றளவும் மக்கள் அதை மறக்காம இத்தனை வருஷமா இன்றளவும் அதை மறக்காம கொண்டாடிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு என்ன காரணம் ஐயா? அதை பத்தி கொஞ்சம் விளக்குங்க ஐயா.
விரிவாகவே சொல்லுகிறேன். என்னை பற்றியும் ஒரு சில கருத்துக்களை சொல்லி அதன் பின்பு அதை பற்றி விரிவாக பேசலாம் என ஆசைப்படுகிறேன். என்னுடைய கிராமம் தென்காசி மாவட்டத்தில் இலஞ்சியை அடுத்து ஐயாபுரம் என்கிற கிராமம், அழகிய கிராமம். ஊர் நுழைவாயில் போகும்போது தமிழனின் வாழ்வாதாரம் குளங்கள் நிரம்பி கிடப்பதை நாம் பார்க்கலாம். உள்ளே சென்றால் உள்ளே ஒரு கல்விக்கண் திறந்த காமராஜரின் திருவுருவ சிலையை பார்க்கலாம். அதன் பின்பு முப்புடாதி அம்மன் கோவிலை பார்க்கலாம். அதற்காக அழகிய தெருக்களுடைய கிராம மக்கள் வரிசையாக வீடுகள் கட்டி வாழ்வதை நாம் பார்க்கலாம். இந்த தமிழ்நாட்டிலே ஒரு கிராமம் அழகாக இருக்கிறது என்றால் அது ஐயாபுர கிராமமும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு அது சிறப்பான ஒரு கிராமமாக அது இருக்கின்றது. மனிதனுக்கு கல்வி வேண்டும். அங்கே ஆரம்ப கல்வி சிறப்போடு நடப்பதை பார்க்கலாம். தெய்வ அருள் வேண்டும். அங்கே தேவி ஸ்ரீ முப்புடாதி அம்மனின் அருளை அங்கே பார்க்கலாம். இப்படி பாரம்பரிய தமிழனின் வாழ்வாதாரத்தை நாம் அங்கே காணலாம். அந்த கிராமத்தில் பிறந்தவன் தான் நான். அந்த கோயிலில் சித்திரை திருவிழா என்றால் மிக சிறப்பாக நடக்கும். நாடகங்கள், OYILATTOM, KARAKATTOM, பல்வேறு ஆட்டங்கள் அங்கு நடக்கின்ற காட்சிகளை பார்க்கலாம். தரையில் இருந்து அத்தனை நிகழ்ச்சிகளையும் பார்க்கின்ற போது நாமளும் அதை செய்தால் என்ன என்கிற சிந்தனையில் நாடகங்கள், சொற்பொழிவுகள், பல கருத்துக்களை நான் அங்கு பேசி வந்தேன். அப்படி பேசுகையில் பள்ளி குழந்தைகளுக்கு இந்த சொற்பொழிவுகளை செய்து குழந்தைகளுக்கு நாம் ஊக்கப்படுத்தினால் என்ற ஆரம்ப கல்வி, நடுநிலை கல்வி, உயர்நிலை கல்வி, பல்வேறு கல்விகளுக்கு சென்று அந்த குழந்தைகளை நான் ஊக்கப்படுத்தி அறிவுரை சொல்லி வந்தேன். அதன் விளைவாக இன்று நான் சிறப்பு பேச்சாளராகவும் சிறந்த கவிஞராகவும் திகழ்ந்து கொண்டு இருப்பதால் இன்று நாடெங்கும் இருக்கின்ற தமிழர்கள் பொங்கலை கொண்டாடுவதால் அந்த விழாவை பற்றி முற்காலத்தில் இருந்தே இன்றைய காலம் தொட்டும் எதற்காக கொண்டாடுகிறார் என்று தம்பி அவர்கள் என்னிடம் கேள்விகள் கேட்டார்கள். ஆகவே மகியூர் சேனல் மூலியமாக அந்த கருத்தை தெளிவாக உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என ஆசைப்படுகிறேன். ஆதி மனிதன் மலைகளிலே குடியிருந்தான். மலைகளிலே குடியிருக்கின்ற வேளையில் அவன் தினமும் மிருகங்களுக்கு இரையாகின்ற நிலைப்பாடு ஏற்பட்டது. ஆகவே அவன் மலைகள் மறை மலைகளில் இருக்கின்ற மரங்களில் பரன்கள் போட்டு அமர்ந்திருந்தான். பிறகு கூட்டம் கூட்டமாக இருந்து அவன் கதைகள் பேசி விழித்து கொண்டிருந்தான். அந்த உறங்கிய நேரங்களில் மிருகங்களுக்கு இரையாகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதால் அவன் மலைகளிலிருந்து மெல்ல நிலம் நோக்கி அவன் நகர்ந்து வந்தான். நிலத்தில் வந்து அவன் அவன் நகர்ந்து வருகின்ற வேளையில் அவன் கை கூட அழைத்து வந்தது கால்நடைகள் தான். நாட்டு மாடுகளைத்தான் அவன் அழைத்து வந்தான். அந்த நாட்டு மாடுகளை அழைத்து வந்து அவன் பனை மரங்களை வெட்டி அதை பந்தலிட்டு அதனுடைய ஓலைகளை அதை அதை கூரையாக அமைத்து அதிலே அவன் அமர்ந்து வசிக்கலானான். அவன் தண்ணீர் போக்கை அவன் நிலங்களிலே பாய்ச்சி அவன் காய்கறிகளும் பழ வகைகளையும் நெல்மணிகளையும் விதைத்து அதை செழிப்பாக அதை வளரச் செய்தான். உலகத்துக்கே முன் உதாரணமாக முதலில் விவசாயத்தை செய்தது தமிழன்தான் என்பதை இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். சூரியன் உதிக்கின்ற காட்சியில்தான் உலக உயிரினங்களெல்லாம் உயிர் தெழுகிறது. அதில் விவசாயமும் உயிர்த்து எழுந்ததால் விவசாயங்கள் செழிப்புற்று வளர்ந்தது. அதில் விளைகின்ற நெல்மணிகளை, மஞ்சளை, கரும்பை அதையெல்லாம் சூரிய பகவானுக்கு படைத்து அதை வழிபடலாயினர். ஆனால் மனிதன் தமிழன் நன்றி மறவாதவன். தன் வாழ்க்கையில் உழவுக்கு நெல்மணிகளை அறுத்து அறுவடை செய்து வண்டியில் ஏற்றி வருவதற்கு பாலாகவும் பல்வேறு அமைப்புகளை கொண்ட கால்நடைகள் இருப்பதால் அதற்கும் ஒரு பாராட்டுகின்ற விழாவாகவும் அதனை சிறப்புற்று அந்த கால்நடைக்கு நன்றி தெரிவிக்கின்ற விதமாக அதை கொம்புகளை சீவி பெயிண்டுகள் அடைத்து அதை நல்லபடியாக அதற்கும் விழாவை கொண்டாடினார்கள். அதை இன்று காலம் தொட்டும் நாம் கொண்டாடுகிறோம் என்றால் தமிழனின் அடையாளம் இது. தமிழனின் அடையாள திருநாள் தான் pongal திருவிழா. அந்த திருவிழாவை இன்றளவும் நாம் கொண்டாடுகிறோம் என்றால் அது தமிழனினுடைய அடையாள திருவிழா என்பதை இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றளவும் கிராமங்களிலும் நகர்ப்புறங்களிலும் விளையாட்டுப் போட்டிகள், வீர விளையாட்டுகள் நடக்கிறது என்றால் இது தமிழனுக்காக விழா என்று.
ஐயா, போகி பண்டிகை கொண்டாடுவதன் நோக்கம், அதன் சிறப்பு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பா நேயர்கள் அனைவரும் இதை தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக நான் கருதுகிறேன். போகி பண்டிகை என்றால் அக்கால மனிதர்கள் மண்பானையில் தான் அவர்கள் சமைத்து சாப்பிட்டு இருக்கிறார்கள். பழமையை களைவதற்காகவே அந்த மண்பானையை உடைத்து தூர அப்புறப்படுத்தி வீடுகளெல்லாம் சுத்தப்படுத்தி புதிய அமைப்பாக தான் இருக்கின்ற இடங்களை ஆக்கி உள்ளத்தில் இருக்கின்ற அசுத்தங்களையும் மாற்றி புதிய பொலிவோடு தமிழன் வாழ வேண்டும் என்பதற்காக அந்த போகி பண்டிகைகளை கொண்டாடுகிறார்கள். ஒரு காலத்தில் பார்க்கின்ற அசுத்தமான இடங்களெல்லாம் போகிக்கு பின் பார்த்தால் ஒரு புதிய வீடா என்று காணுகின்ற அளவுக்கு வியப்பாக இருக்கும். அது தமிழன் அந்த போகி பண்டிகையை அதற்காகத்தான் கொண்டாடி வந்தான். அதற்கு பின்பாக இன்றளவும் போகி பண்டிகையை நாம் பழமையை களைந்து வந்திருக்கிறோம். நம் நெஞ்சங்களிலே இருக்கின்ற பழமையான தீய கருத்துக்களையும் மாற்றி வந்தால் இன்றைய ஆண்டிலிருந்து மக்கள் சுபிட்சமாக வாழலாம் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இத்தகைய சிறப்புமிக்க மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான தகவலை நம்மிடம் பகிர்ந்து கொண்ட ஐயா சு குழந்தை சேசு அவர்களுக்கு எங்கள் மயிறு குழுமம் வாயிலாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
ரொம்ப நன்றி. மேலும் மேலும் என்னுடைய பயணங்கள் பல சேனல்களில் பயணிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.